நேயர்கள் அனைவரையும் உங்கள் தாயகக் காற்று வானொலி சேவையின் வழியாக மும்மத சங்கமம் என்ற நிகழ்வினூடாக இறைவனின் குரலை ஒலிக்கச் செய்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போவது கோயில். இந்து மதத்தில் கோயில் என்று சொல்வார்கள் இறைவன் இருக்கக்கூடிய இடத்தை. அதற்கு ஏன் கோயில் என்று பெயர்? கோ என்றால் தலைவன், இறைவன் என்று பெயர். அந்த கோ ஆகிய இறைவன், எல்லாவற்றுக்கும் தலைவனாகிய இறைவன் இருக்கக்கூடிய இல். இல்லைன்னா என்னது? இல்லம். இல் வாழ்க்கை என்று சொல்றாங்கல்ல, இல்லைன்னா இல்லம். அந்த இல்லத்தில் இருக்கக்கூடிய இறைவன், அதுதான் கோயில். ஒரு இல்லத்தில் இறைவன் இருக்கிறான், அதுதான் கோயில். இறைவன் இருக்கக்கூடிய இல்லத்துக்கு பேர் கோயில். அந்த கோயிலுக்கு நீங்க பார்த்தா தெரியும், இந்து மதத்தில் எல்லாத்துக்குமே கோயில்னு சொல்லுவாங்க. ஏன் இந்த கோயில் எதன் அடிப்படையில் கட்டப்பட்டிருக்கு? இந்த கோயில் என்பது இந்த பிரபஞ்சத்தின் அமைப்பு, இந்த வான மண்டலத்தின் அமைப்பு, உனக்குள்ளுள்ள அணுவின் அமைப்பு, எல்லாம் சேர்ந்துதான் இந்த கோயில், எல்லாம் சேர்ந்துதான் இந்த கோயிலின் அமைப்பு. நீ ஒரு அணுவில் எடுத்து பார்த்தாலும் இந்த கோயிலினுடைய அம்சம் இருக்கும். ஒரு அண்ட பிரம்மாண்டமான இந்த கேலக்சி எடுத்து பார்த்தாலும் இந்த கோயிலின் அமைப்பு தான் இருக்கும். எங்கும் இந்த கோயிலின் அமைப்பு தான் இருக்குது. அதனால தான் கோயிலை கட்டி வச்சு அதை கும்பிடுன்னு சொல்லி சொன்னான். கோயில்னு பேரே அதுக்கு வச்சான். இறைவன் இருக்கக்கூடிய இல்லம் கோயில், அவ்வளோதான். அதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, ஆலயம். ஆலயம்னா என்ன? ஆ என்றால் உயிர்கள், லயம்னா ஒன்றுபடக்கூடிய இடம். இறைவனிடம் ஒன்றுபடக்கூடிய உயிர்கள் வாழும் இடம் ஆலயம். அதுதான் அதுக்கு, அதனால தான் ஆலயம். நீங்கள் திருமறை குரானில் இதுக்கான சான்றுகள் கூட இருக்கு. திருமறை குரானில் உயிர்கள் எல்லாம் இறுதியில் இறைவனுடன் லயமாகி நிற்கும், இறைவனிடம் தான் வந்து நிற்கணும் எல்லாவிடம் அப்படின்னு சொல்லி திருமறை குரான் சொல்லுது. எல்லாத்தையும் அழிச்சு முடிச்சோன்னே இறைவன்கிட்ட தான் வந்து எல்லாமே லயமாகி நிற்கும், ஒன்றா நிற்கும் அப்படின்னு சொல்லி அந்த அந்த நிலை தான் ஆலயம். எல்லாமே ஒன்றுபட்டு நிற்கக்கூடியது. உங்களுடைய பந்த பாசங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து இறைவன்கிட்ட சரணாகதி அடைகிறதுக்கான அடையாளம் தான் இந்த கோயில், இந்த ஆலயம். அதனால தான் கடவுள்னு பேர் வச்சான். இந்த எல்லாத்தையும் கடந்து இருக்கக்கூடியவன் தான் இறைவன். கடந்து உள்ளே இருக்கக்கூடியவன் கடவுள். பேரை பாருங்க, கோ இல், ஆலயம், கடவுள், எல்லாமே இறைவனின் அந்த செயல்பாடுகளின் அடிப்படையில் தான் பேர். அதுதான் தமிழின் மொழியின் சிறப்பு. இப்படி இறைவன் வாழக்கூடிய இடம் கோயில். இதை மற்ற மதக்காரர்கள் விமர்சிக்கலாம். ஆனால் சாலமோன் என்ற சுலைமான் நபிக்கு இறைவன் கோயில் கட்டுறதுக்கு ஒரு வரைபடத்தை கொடுக்காரு, இப்படி இப்படி இருக்கணும்னு சொல்லி. அந்த வரைபடத்தின் அடிப்படையில் கட்டப்பட்ட கோயில் உலகத்தில் இந்து மத கோயில் மட்டும்தான் இன்னைக்கு இருக்கிறதுல.
முதலாம் பிரகாரம், ரெண்டாம் பிரகாரம், மூன்றாம் பிரகாரம், பலிபீடம், கருவறை, தேவனுக்கு முன்பாக இருக்கும் விலங்குகள், அதான் வாகனம். இந்து மத கோயிலில் பார்த்தீங்கன்னா கடவுளுக்கு முன்னாடி வாகனம் இருக்கும். காளை மாடு, சிங்கம், கருடன், இதெல்லாம் பைபிளில் எழுதியிருக்கு இப்படி இருக்கணும்னு சொல்லி. வெளிப்படுத்தல் அதிகாரத்தில் இறைவனுக்கு முன்பாக ஒரே விளக்கு தண்டில் அமைந்த விளக்கு இருக்கும்னு சொல்லுது. அதுதான் குத்து விளக்கை வச்சு வழிபடுறாங்க. கடவுள் பைபிளில் என்ன சொல்லியிருக்காரோ சுலைமான் நபிக்கு, சாலமோன் ராஜாக்கு, அதன் அடிப்படையில் கட்டப்பட்டிருக்கு இந்து மத கோயில். ஏனென்றால் அந்த கோயிலின் அமைப்பு இந்த பிரபஞ்சத்தின் அமைப்பு. கடவுள் எப்படி எல்லாத்தையும் படைச்சாரோ ஒரு அணுவிலையும் இந்த கோயிலின் அமைப்பு தான் இருக்க போகுது, அண்டத்திலையும் இந்த கோயிலின் அமைப்பு தான் இருக்க போகுது. இல்லை எந்த மாற்று கருத்தும் இல்லை. மொத்தத்தில் உனது அமைப்பு கூட இந்த கோயில் அமைப்பு தான் இருக்குது. அதனால தான் சிதம்பரம் நடராஜர் கோயில் மனித அமைப்பின் அடிப்படையில் கட்டப்பட்டன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னு சொன்னால் அதுதான் அது ரகசியம். மனித உடம்பில் இறைவன் தங்கியிருக்கான் ஒன்று, வானத்தில் தங்கியிருக்கான் ஒன்று, இந்த பிரபஞ்சம் முழுக்க தங்கியிருக்கான். எப்படி இந்த இதுதான் இல்லை. நீ ஆகட்டும், இந்த பிரபஞ்சமாகட்டும், இந்த உலகமாகட்டும், எல்லா இடத்துலையும் இறைவன் தங்கி இருக்கிறான். அதுதான் இல்லம். கோ வாழும் இல்லம், இறைவன் வாழும் இல்லம். இந்த இது எல்லாமே ஒன்றுபட்டு எல்லாமே ஒன்றா நிற்கும். இதை நீ முதல்ல புரிஞ்சு கொள்ளிங்கன்னா இந்து மத கோயில்களை எல்லாருக்கும் பிடிக்கும். எல்லா மத சார்ந்தவர்களும் உணர்ந்து கொள்ளணுங்கிறதுக்காக இறைவனின் குரலாகத்தான் இதை வரைக்கும். இது இந்து மதத்தின் சார்பாக இல்லை. இறைவன் பைபிள்லையும் இப்படித்தான் சொல்லியிருக்கான், திருமறை குரான்லையும் முகமது நபி அவர்கள் காபா என்ற ஆலயத்தை செம்மைப்படுத்தும் போது அங்கே ஒரு கல் இருக்குது. அந்த கல்லை தான் இன்று வரை காபா ஆலயத்தில் இருக்குது. அதுதான் இந்துக்கள் சிவலிங்கம் என்று சொல்லுகிறார்கள், கபாலீஸ்வரர் ஆலயம். எல்லாமே அந்த ஒன்றுபட்ட இறைவன் ஒரு இடத்துல இருக்கிறான், அவன் எங்கு நிறைந்திருக்கிறான். உனக்குள்ளேயும் சரி, பிரபஞ்சத்திலையும் சரி, எங்க எல்லா இடமும் நிறைந்திருக்கிறான் என்பதை சொல்லுவதுதான் இந்த கோயில். இந்த கோயில் தத்துவத்தை நீ புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த கோயில் தத்துவத்தில் தான் இந்த நீயும் இருக்கிறா, இந்த பிரபஞ்சம் இருக்குது, எல்லாமே இருக்குது என்பதை நீ அறிந்து கொள்வாய். அறிந்து கொண்டா என்ன மாதிரியே இருந்தால் என்ன செய்வ? அன்பு செலுத்துவ, எல்லா இடையும் அன்பு செலுத்துவ. அதனால தான் கோயிலில் போனால் அன்பா இருங்க, சத்தம் போடாதீங்க, பேசாதீங்கன்னு சொல்றது காரணம் இந்த காரணம் தான். இதை நீங்கள் அறிந்து கொண்டால், எல்லா மதங்களிலும் சொன்ன உண்மை இது என்று புரிந்து கொண்டால் நீங்கள் இந்த கோயிலை கொண்டாடுவீர்கள். கோயில் என்பது இது அறிவியல் பூர்வமான உண்மை. நீங்கள் போனீங்கன்னா போதும், கோயிலுக்குள்ளே போகும்போது என்ன இருக்கும்? பிள்ளையார் இருப்பார், அவருக்கு பின்னாடி சூரியன் இருக்கும். அதே மாதிரி முருகன் இருப்பார் இந்த பக்கம், அவருக்கு பின்னாடி என்ன இருக்கும்? சந்திரன் இருக்கும். இந்த சூரியன், சந்திரன், நவக்கிரகங்கள் எல்லாம் இருக்கும் கோயிலில், பார்த்தா உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் எதுக்கு? இந்த பிரபஞ்சத்தின் அமைப்பை அப்படி சுட்டி காட்டுது.
இந்த பிரபஞ்சத்தின் அமைப்பை ஒரு வரைபடமாக இறைவன் அமைத்து எல்லாத்துக்கும் நான் தான் தலைவன் அப்படின்னு சொல்லி காட்டுறான். அதனால தான் கோயில். இதை நீங்கள் உணர்ந்து கொண்டால் எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் கோயிலை கும்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம். கோயில் என்பது இறைவன் வாழும் இடம். இறைவன் எங்கு இல்லாமல் இருக்கான், எல்லா இடத்துலையும் இருக்கான். அப்போ கோயிலின் அமைப்பு தான் இந்த பிரபஞ்சம், நீ நான் எல்லாத்துக்கான அடிப்படையே அங்கே தான் இருக்குது. 7 வானங்கள் தாண்டி எல்லாம் இருக்கானுங்கிறது தான் நாங்கள் போகும்போது சப்த கன்னிகள்னு சொல்லி 7 வானங்களின் அடையாளமாக வைக்கப்பட்டிருக்கு. எல்லாமே எல்லா மதத்தில் உள்ள விஷயங்களும் இந்த கோயிலின் அடிப்படையில் தான் இருக்கு. நீங்கள் முதல்ல கோயிலை புரிந்து கொண்டால், அங்கே இருக்கக்கூடிய முறைகளை தெரிந்து கொண்டால் நீங்கள் இந்த பிரபஞ்சத்தின் நடைமுறையையும் இறைவன் எப்படி எல்லாற்றையும் படைத்தானுங்கிற உணர்வுகளையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அதுக்காகத்தான் இந்த கோயில். கோயில் என்பது எல்லாருக்கும் பொதுவான ஒன்று. நீ உன்னை வெறுத்தாலும் நீ எங்கும் ஓடி போக முடியாது, கோயிலில் தான் இருக்க முடியும். நீ கோயிலை வெறுத்தாலும் சரி விரும்பினாலும் சரி, நீ இருக்கிறது கோயிலில் தான். உன்னுடைய இருப்பே கோயில் தான். நல்லா புரிஞ்சுக்கிடணும், உங்களுடைய இருப்பு என்பதே கோயில் தான். நான் கோயிலுக்கு போக மாட்டேன்னாலும் நீ இருக்கிறதே கோயில் தானப்பா. அதனால தான் சொல்லுதான், அங்கங்கு ஓடாத உனக்குள்ளேயே கடவுளை காணுன்னு. ஏன்? உன் உடம்பே கோயில் தான். உள்ளம் ஒரு கோயில், ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுர வாசல், தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம், கள்ள புனலனைத்தும் காணாமணி விளக்கேன்னு சும்மாவா பாடி வச்சிருக்கான். எல்லாமே அந்த கோயிலின் அமைப்பு தான். மனித உடலாகட்டும், இந்த அணுவாகட்டும், பிரபஞ்சமாகட்டும், எல்லாமே அந்த கோயிலின் அமைப்பு தான். அந்த ஒரே கோயில் அமைப்பு. அதனால தான் பைபிள்லையும் அப்படி ஒரு கோயிலை கட்டுன்னு சொல்லியிருக்கான். இந்து மதத்தில் இறைவன் முதல்ல கொடுத்துருக்கான் அப்படி கட்டுன்னு ஆகமங்கள் கொடுத்துருக்கான். எதுக்கு? அந்த கோயிலை போற்ற வேண்டும் என்று. இதை நீங்கள் உணர்ந்து இந்த கோயில் என்ற இறைவன் வாழும் இல்லமான இந்த கோயிலை எல்லாரும் உணர்ந்து தெரிந்து புரிந்து நாம் அதில் லயமாக, ஆலயமாக, உயிர்கள் அதில் லயமாக அந்த கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கட்டும்.